அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் 20, நீளம் 50ன்னு சொல்லிட்டு 1000 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு 500 ரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். மொத்தமாக 5 லட்சம் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். இபி சர்வீஸ் எல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வேக்கண்ட் லேண்டாக இருக்குது. விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் கங்கனாம்புத்தூர் பஞ்சாயத்தில் ஏனாதிமங்கலம் பஸ் ஸ்டாப்லேருந்து 200 மீட்டர் தொலைவில் நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. நீடூர்லேருந்து ஒரு 1.5லேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்குற இந்த நகர் வருது. பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது. பள்ளிவாசல், கோவில், சர்ச்செல்லாம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லாம் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பிளாட்டாக இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண் தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நன்றி, வணக்கம்.